Recent Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தலைப்பை பத்தி தான் பார்க்க போறோம். அது என்னன்னா, தொன்று தொட்ட காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்குமே நம்ம தமிழ் பட ஹீரோக்கள் ஹேர் ஸ்டைலுக்குன்னு ஒரு முக்கிய பங்களிப்பை கொடுத்திருக்காங்க. அந்த வகையில எம் கே தியாகராஜ பாகவதர், இவர் தமிழ் சினிமாவோட முதல் சூப்பர் ஸ்டார்னே சொல்லலாம். இவர் காலத்துல இருந்து இன்னைக்கு இருக்கிற இளம் தலைமுறை நடிகர்கள் வரைக்கும் ஹேர் ஸ்டைலுக்கு ஒரு முக்கிய பங்களிப்பை கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில எந்தெந்த ஹீரோக்கள் எந்தெந்த ஹேர் ஸ்டைல்ல கொடி கட்டி பறந்தாங்கன்றத இந்த தொகுப்புல நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போறது நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பத்தி தான். பொதுவா தமிழ் சினிமா நடிகர்களோட ஹேர் ஸ்டைல் பத்தி பேசும்போது நம்ம எம்ஜிஆர் மறக்கவே முடியாது. அவரோட ஹேர் ஸ்டைல் பாத்தீங்கன்னா எப்பவுமே நெத்தியில கொஞ்சம் முடி படுற மாதிரி ரொம்பவே ஸ்டைலா இருக்கும். இரண்டாவது நம்ம பார்க்க போறது காதலிக்க நேரமில்லை புகழ் ரவிச்சந்திரன் தான். இவர் பழம்பெரும் நடிகர் ஆனாலும் அந்த காலத்தோட சாக்லேட் பாய்னே சொல்லலாம். இவர் நடிச்ச எல்லா படங்கள்லுமே இவரோட ஹேர் ஸ்டைல் ரொம்பவே ஃபேமஸான ஒண்ணு. பொதுவா காதலிக்க நேரமில்லை படத்துல இவரோட ஹேர் ஸ்டைலுக்காகவே அப்போ இருந்த நிறைய இளம் பெண்கள் இவரோட ரசிகையா மாறியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது நம்ம உலக நாயகன் கமலஹாசன் அவர்கள் தான். இவர் நடிச்ச அத்தனை படங்கள்லயுமே ஒவ்வொரு படத்துக்கும் வித்தியாச வித்தியாசமான ஹேர் ஸ்டைலோட நடிச்சிருக்காரு. இவர் எத்தனை படங்கள்ல எத்தனை வித்தியாசமான ஹேர் ஸ்டைல் வச்சு நடிச்சாலும் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஹேர் ஸ்டைல் என்னன்னா தேவர் மகன் படத்துல அவரோட அந்த ஃபங்க் வச்ச ஹேர் ஸ்டைல் தான். அது அப்ப இருந்த காலகட்டத்துல இளைஞர்களை ரொம்பவே ஈர்த்துச்சுனே சொல்லலாம். அவரை ரசிக்க வச்சது மட்டும் இல்லாம நிறைய இளைஞர்கள் அந்த ஹேர் ஸ்டைலையே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மகத்துவம் நம்ம கமலஹாசன் அவர்களையே சேரும். அடுத்து நம்ம பார்க்க போறது நம்ம டிஆர் பத்தி தான். பொதுவா ஹேர் ஸ்டைல் பத்தி பேசும்போது இவரை பத்தி பேசாம இருந்தா எப்படிங்க? பொதுவா எல்லாரும் முக பாவனையிலையும் டயலாகையும் வச்சு ஆக்டிங் ஸ்கில்ல காமிச்சா நம்ம தலைவர் ஹேர் ஸ்டைலை வச்சு ஒரு புது விதமான ஆக்டிங் ஸ்கில்ல பண்ணிருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போறது நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பத்தி தான். இவரோட ஹேர் ஸ்டைல் பாத்தீங்கன்னா பொதுவா ரொம்பவே சிம்பிளா இருக்கும். என்னதான் சிம்பிளா இருந்தாலும் இந்த சிம்பிளிசிட்டி தான் எல்லாருமே அவர் படங்களை அதிகமா ரசிக்க வச்சது. இவரோட படங்கள்ல அதிகமா விக் வச்சோ இல்ல டிஃபரெண்டான ஹேர் ஸ்டைல் கெட்டப் வச்சோ நடிச்சது கிடையாது. இவரை பத்தி முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும்னா இவர் கடைசியா நடிச்ச படம் வரைக்கும் இவரோட ஒரிஜினல் ஹேர்ல தான் நடிச்சிருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போறது ராம்கி அவர்கள். ராம்கின்னு சொன்னாலே முதல்ல நமக்கு ஞாபகம் வர்றது அவரோட அந்த ராயல் லுக்கும் ஸ்டைலும் தான். அந்த ராயல் லுக்குக்கு மிக மிக முக்கியமான ஒரு காரணம் அவரோட அந்த அடர்த்தியான முடியும், அந்த முடியில அவரோட அந்த ஃபங்க் ஸ்டைலும் தான். இவர் நடிச்ச எல்லா படங்களுமே இவர் ஹேர் ஸ்டைல் ரொம்பவே நல்லா இருக்கும். பொதுவா இணைந்த கைகள், செந்தூர பூவே படத்துலலாம் இவரோட ஹேர் ஸ்டைலுக்காகவே நிறைய இளம் பெண்கள் அவரோட ரசிகையாவே மாறினாங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு வரைக்குமே அவர் அந்த ஹேர் ஸ்டைல தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போறது நடிகர் வினித் அவர்கள். இவர் நடிச்ச காதல் தேசம் படத்துல இவரோட இந்த வித்தியாசமான ஹேர் ஸ்டைல் நிறைய பேரை ரசிக்க வச்சது. நிறைய பேரும் இந்த ஹேர் ஸ்டைல் பத்தி பல விமர்சனங்களை கொண்டு வந்தாங்க. ரொம்பவே வித்தியாசமா புதுமையா இந்த படத்துல இவரோட ஹேர் ஸ்டைல் இருந்துச்சு. அடுத்து நம்ம பார்க்க போறது காதலர் தினம் குணால் அவர்கள். காதலர் தினம்னு சொன்னாலோ இல்ல குணால்னு சொன்னாலோ முதல்ல நமக்கு ஞாபகம் வர்றது அந்த புதுமையான வித்தியாசமான ஹேர் ஸ்டைல் தான். அது கொஞ்சம் ஸ்டைலாவும் ரொம்ப அல்டிமேட்டாவும் ஃபாரின் ஸ்டைலுமே இருந்துச்சு. இந்த படம் வந்த புதுசுல நிறைய பேர் இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல ஃபாலோ பண்ணாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது நகைச்சுவை மன்னர் சின்ன கலைவாணர் மறைந்த திரு விவேக் அவர்கள் தான். காமெடி நடிகர்ல ரொம்ப ஸ்டைலான ஹேர் ஸ்டைல் ஃபாலோ பண்ணது நம்ம விவேக் அவர்கள் தான். இவர் நடிச்ச முக்காவாசி படங்கள்ல இவர் ஒரிஜினல் ஹேரோட தான் நடிச்சிருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போறது நம்ம இளைய தளபதி விஜய் அவர்கள் தான். தமிழ் சினிமா ஹீரோக்களோட ஹேர் ஸ்டைல் பத்தி பேசும்போது நம்ம இளைய தளபதியை மிஸ் பண்ணவே முடியாது. இவர் நடிச்ச காதலுக்கு மரியாதை படங்களை பத்தினா இவங்களோட ஹேர் ஸ்டைல் ரொம்பவே வித்தியாசமா இருக்கும். அந்த படங்களை நம்ம பார்க்கும்போது கண்டிப்பா இவரோட ஹேர் ஸ்டைலை நம்ம எல்லாருமே நோட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் துள்ளாத மனமும் துள்ளும் அந்த பீரியட் ஆஃப் டைம்ல இவரோட ஹேர் ஸ்டைல் கொஞ்சம் வித்தியாசமாச்சு. அதுக்கப்புறம் இப்போ சமீப கால படங்கள்ல இவர் அவரோட ஹேர் ஸ்டைல புது விதமான ஒரு வித்தியாசத்தை கொண்டு வந்திருக்காரு. இந்த மாதிரி ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைமுக்கும் புது புது டிஃபரெண்டான ஹேர் ஸ்டைலை இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்காரு நம்ம இளைய தளபதி விஜய் அவர்கள். அடுத்து நம்ம பார்க்க போறது நம்ம சியான் விக்ரம் அவர்கள். இவரு கமலுக்கு அடுத்த உருவம்னே சொல்லலாம். கதாபாத்திரங்களுக்கு ஏத்த மாதிரி ஒவ்வொரு படங்களையும் டிஃபரெண்டான ஹேர் ஸ்டைல் வச்சு நடிச்ச ஒரு மிகப்பெரிய புதுவிதமான நடிகர் நம்ம சியான் விக்ரம். இவரு கேரக்டர்ல மட்டும் வித்தியாசம் காட்ட மாட்டாருங்க, ஹேர் ஸ்டைலுமே நிறைய நிறைய வித்தியாசங்கள் காமிச்சிருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போறது நம்ம அல்டிமேட் ஸ்டார் அஜித் அவர்கள் தான். தலைன்னு தன்னோட ரசிகர்களால செல்லமா அழைக்கப்படுற அஜித் சார் அவர்களை மங்காத்தாக்கு முன் மங்காத்தாக்கு பிறகுன்னு ரெண்டு விதமா பிரிக்கலாம். மங்காத்தா படத்தப்போ அவருக்கு நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. அவருக்கு வயசாயிடுச்சு, முடியெல்லாம் நரைச்சிச்சுன்னு பல பேர் பலவிதமான விமர்சனங்களை சொன்னாலும் அதை எல்லாத்தையுமே நொறுக்கிற அளவுக்கு அந்த படம் மிகப்பெரிய ஹிட் கொடுத்துச்சு. அதுக்கு மிக மிக முக்கிய ஒரு காரணம் அவரோட அந்த சால்ட் அண்ட் பெப்பரோட அந்த ஒரு ஸ்டைல் தான். இவரு தமிழ் சினிமாவை மட்டும் இல்லைங்க, உலக சினிமாவையே தன்னோட சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கோட அசத்த வச்சிருக்காரு. இவரை பார்த்து பல நடிகர்கள் தன்னோட ஒரிஜினல் ஹேர் சால்ட் அண்ட் பெப்பரை நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு பெருமை நம்ம தல அவர்களை சேரும். அடுத்து நம்ம பார்க்க போறது நடிகர் பிரசாந்த். இவரை டாப் ஸ்டார் பிரசாந்த்னு சொல்லுவாங்க. இவர் நடிச்ச எல்லா படங்களுமே இவரோட ஹேர் ஸ்டைல் ரொம்பவே சிம்பிளா, ரொம்ப ஸ்டைலா, சூப்பரா இருக்கும். படத்தை பார்க்கும் போதே இவர் ஹேர் ஸ்டைல் ரசிக்கிற மாதிரி இருக்கும். இவரோட அந்த முக்கியமான அழகுக்கு மிக முக்கிய காரணம் இவரோட ஹேர் ஸ்டைல்னே சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது நம்ம காமெடி நடிக்கிற யோகி பாபு தான். ஆரம்ப காலகட்டத்துல இருந்து இப்ப வரைக்குமே இவர் ஒரே ஹேர் ஸ்டைல தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. என்ன இது ஹேர் ஸ்டைல் எல்லாருமே வியக்க வச்சாலும் இந்த ஹேர் ஸ்டைலாலதான் அவருக்கு பல பட வாய்ப்புகள் வந்ததா பேசப்படுது. தலையில இருக்கிற கேப்ப கழட்டுங்கன்னு சினிமா படத்திலேயே இந்த டயலாக் எல்லாம் வச்சிருக்காங்க. அப்படி ஒரு மிக வித்தியாசமான ஹேர் ஸ்டைல் தான் நம்ம யோகி பாபு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்ததா நம்ம பார்க்க போறது ஸ்டைலுக்கே பேர் போன நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் இவரோட ஹேர் ஸ்டைல ரசிக்காதவங்க இருக்கவே முடியாது. ராஜாதி ராஜாக்கு முன்னாடி பின்னாடின்னு ரெண்டு விதமா பிரிக்கலாம். ராஜாதி ராஜா படத்துக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்பவே சிம்பிளான ஹேர் ஸ்டைல ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் டைரக்டர் ஆர் சுந்தர் ராஜன் இவரோட ஹேர் ஸ்டைல மாத்தணும்னு ராஜாதி ராஜா படத்துல இவரோட ஹேர் ஸ்டைல கம்ப்ளீட்டா மாத்திருப்பாரு. அந்த படத்துல வர ஒரு சாங்ல மலையாள கரையோரம் என்ற பாட்டுல அவரோட அந்த ஹேர் ஸ்டைலுக்கு தியேட்டர்ல விசிலும் கிளாப்பும் அப்படி பறந்திருக்கு. அப்பத்துல இருந்து இன்னைக்கு வரைக்குமே அவரோட ஹேர் ஸ்டைலுக்கு ஒரு தனி ரசிகர்கள் பட்டாளமே இருக்கு. அவ்வளோ ஏங்க, எந்த சலூன் போனாலும் ரஜினி போட்டோ இல்லாத சலூனை பார்க்கவே முடியாது. இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் ரஜினிக்குன்னு ஒரு ஸ்டைல் எப்பவுமே பேசப்படும். அப்படி ஸ்டைலுக்காகவே ஒரு தனி ட்ரெண்டை செட் பண்ணிருக்காரு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். தமிழ் சினிமா நடிகர்களோட டிஃபரெண்டான ஹேர் ஸ்டைல் பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்த்தோம். இன்னும் இந்த மாதிரி பல விதமான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை நீங்க பார்த்து ரசிக்கணும்னா மறக்காம நம்ம ரீசன்ட் வாய்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது ரீசன்ட் வாய்ஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.